இந்த மாதிரி ஒரு கார சட்னி செய்து கொடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு இட்லி இல்லைங்க, நாலு இட்லி கேட்பாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி மாதிரியான எந்த டிஃபன் வெரைட்டி செய்தீங்கனாலும் இந்த சட்னி வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். தக்காளி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வதக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் ரொம்ப டேஸ்டியாக செய்யக்கூடிய ஒரு chutney recipe. Welcome to Sai's recipes. இந்த சட்னி செய்யறதுக்கு கடாயில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொதிக்கிற இந்த தண்ணியில் கிட்டத்தட்ட அரை கப் அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பல் இருக்கும். அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளி பார்த்திங்கன்னா மேலே இருக்க அந்த காம்பு மட்டும் கட் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். இந்த தக்காளியும் இதோடு சேர்த்துக்கலாம். காரத்துக்காக பதினஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து கார சட்னிங்கிறனால நான் பதினஞ்சு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து காரம் கம்மியாக வேணும்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு யூஸ் பண்ணுற தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி சிகப்பாக பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து சட்னியோட கலர் டேஸ்ட் ரெண்டுமே வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேவையான பொருள் எல்லாமே தண்ணியில் சேர்த்தாச்சு. இது எல்லாமே ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த தண்ணியில் நல்லா கொதித்து வேகட்டும். இந்த சட்னி செய்யறதுக்கு எந்த பொருளையும் நீங்கள் எண்ணெயில் வதக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. இந்த மாதிரி தண்ணியில் நல்லா வேக வச்சு எடுத்தாலே போதும். சட்னியோட டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு முறை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா திரும்ப திரும்ப இந்த சட்னி செய்வீங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தண்ணியில் நல்லா கொதித்து ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வெந்திருக்கு. இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த தக்காளியில் இருக்க மேல் தோல் எல்லாம் வந்துட்டு தானாகவே உறிஞ்சி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி வர்றது வரைக்கும் வேக வச்சா போதும். இப்போது இந்த தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் இந்த தண்ணியிலேருந்து நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. மீதி இருக்க இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. நீங்கள் குழம்பு எதாவது செய்தீங்கன்னா அதில் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சப்பாத்தி மாவெல்லாம் பிசையும் போது கூட யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ எல்லா பொருளையும் தண்ணியிலேருந்து எடுத்துட்டேன். இது எல்லாமே நல்லா ஆறட்டும். இப்போ தண்ணியிலேருந்து வடித்து வச்சு அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்துட்டு நல்லா சூடாறிடுச்சு. இதை வந்து அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னே இந்த தக்காளி முழுசாக சேர்த்தா மிக்சியில் வந்து சரியாக அரைப்படாது. அதனால் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளி தோலெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த தோல் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்க தோலை வந்து உரிச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த தக்காளியெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கும்போது மிக்சியில் அரைக்காதீங்க. நல்லா ஆறின பிறகு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இதில் நான் புளி எதுவுமே சேர்க்க கிடையாது. உங்களுக்கு புளிப்பு வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பொருளையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றியாச்சு. அடுத்து இது கூடவே சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இதை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அரைக்கும்போது தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த தக்காளியில் இருக்க தண்ணியே வந்து இதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை தாளிச்சிக்கலாம். கடாயில் தாளிக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கார சட்னியாக இருக்கனால நல்லெண்ணெயில் தாளிச்சோன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லதும் கூட. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பும் சேர்த்துட்டு இதையும் நல்லா சவக்க விட்டுக்கலாம். அடுத்து இது கூடவே கொஞ்சமாக பெருங்காய பொடி, ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச அந்த சட்னியை சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த தாளிப்போட சேர்த்து இந்த சட்னியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப நேரம் இது கொதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நல்லா இந்த தாளிப்போட மிக்ஸ் பண்ணி விட்டு லேசாக ஒரு கொதி வரும்போது இறக்கி வச்சா போதும். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. இதையே வந்து நீங்கள் ட்ராவல் டைமுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணுறதா இருந்தால் சட்னியை வந்து இன்னும் ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டு அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் இறக்குனிங்கன்னா நீங்கள் ட்ராவல் டைம் சட்னியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். சீக்கிரம் கெட்டு போகாது. இப்போ பாருங்கள், இந்த சட்னி வந்து லேசாக கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஒரு வேளை நீங்கள் இந்த சட்னியை வச்சு யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நல்லா கொதிக்க வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இறக்கிக்கோங்க. இந்த சட்னி செய்ய மேக்ஸிமம் பத்து நிமிஷம் தான் தேவைப்படும். இந்த தக்காளி வெங்காயத்தெல்லாம் வேக வைக்கிறதுக்கு ஒரு மூணு நிமிஷம், அது எல்லாமே ஆற வச்சு அரைச்சி தாளிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம். மொத்தத்தில் ஒரு பத்து நிமிஷத்தில் ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஒரு கார சட்னி. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.